செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இது எல்லாமே ரொம்ப வெள்ளிக்கிழமை என்னென்ன செய்யலாம்.
ரொம்ப விசேஷம்.
இந்த ஆடி வெள்ளிக்கிழமை காலத்துலேருந்து ஓடுவோங்க காலையில் நாங்கள்.
அப்படிங்கிற
அதே மாதிரி புதுசாக பண்ண போகிறேன் அப்படிங்கிறவங்க வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம்.
நான் புதிய
ஸோ நாங்கள் எப்படி பண்ணுவோம் அப்படின்னு, நல்ல கணவர் வரணும்னு வேண்டிக்கோ, நல்லா வந்து பசங்க பிறக்கணும்னு வேண்டிக்கோ அப்படின்னு.
சொன்னால்
அப்போல்லாம் 6ஆம் கிளாஸ் 7ஆம் கிளாஸில் அதெல்லாம் என்னன்னு கூட தெரியாது. பட் ஒருவேளைங்க நாங்கள்லாம் அது பண்ணதுனால தான் இன்றைக்கி ஒரு 35 வருஷம் கல்யாண லைஃப்பில் எத்தனையோ கஷ்டங்கள் பார்த்தா கூட ஒரு கணவனை பிரியாத ஒரு உறவை இறைவன் வீட்டில் பெண் குழந்தைங்க இருந்தால், ஏன்னா இப்போ நிறைய என்னோடய கிளைண்ட்ஸ் வரவங்க சொல்லுவாங்க, கோயிலுக்கே வரமாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு அது மேலே நம்பிக்கையே இல்லை அப்படின்னு சொல்லி.
இருக்கலாம்.
முதல் வெள்ளிக்கிழமை குழந்தை இல்லாதவர்கள் கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு பிரார்த்தனையை நீங்கள் செய்யக்கூடாது என்ன அப்படின்னு சொல்லியும் அந்த கேள்வியில் வந்து இருக்குது.
சொல்கிறாங்க. செய்யலாம்.
செய்யக்கூடாதது என்ன நேயர்களே, இந்த பதிவு ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடி மாதம் பிறக்குது அப்படின்னாலே செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இது எல்லாமே ரொம்ப விசேஷம். அதுவும் அம்மனுக்கு ரொம்ப உகந்த ஒரு விசேஷமான நாள். சரி, வெள்ளிக்கிழமை என்னென்ன செய்யலாம்? இந்த ஆடி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது புத்துக்கு பால் ஊற்றுவது ரொம்ப சிறப்பு. இப்போ உங்கள் வீட்டில் ஏற்கனவே வழக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை விடாமல் நம்ம செய்யலாம். இப்போ எனக்கு வழக்கமே கிடையாதுங்க அப்படின்னா இப்போ நீங்கள் வழக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆடி மாதம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் தவறாமல் செய்யணும். இப்போ ஒரு சிலருக்கு சூழ்நிலைகள் வந்து விட வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். எனக்கும் அப்படி தான். இப்போ எனக்கு எங்கள் அம்மா வீட்லேயும் நாங்கள் புத்துக்கு பால் ஊற்றிட்டு இருந்தோம். ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்து ஓடுவோங்க காலையில் நாங்கள். அதே மாதிரி மாமியார் வீட்லேயும் அந்த வழக்கம் இருந்தது. பட் what ஹேப்பன்னா, எனக்கு என் பசங்க ரொம்ப சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது எங்கள் மாமியார் இறந்துட்டாங்க. ஸோ எனக்கு குழந்தைங்கள பார்த்துக்கிறதுக்கு ஆள் கிடையாது. ஸோ வெள்ளிக்கிழமை கார்த்தால அது வந்து மடிசார் கட்டிக்கணும், அது மொதல் நாளே நம்ம துணியை வந்து வளர்த்தணும். ஸோ மடியாக தான் போகணும். அதெல்லாம் எனக்கு கஷ்டமாக இருக்கும் பொழுது நான் வந்து எங்கள் வீட்டில் அப்போது இருந்த பெரியவங்கள்ட்ட கேட்டேன், மாமியார் வீட்டு சைடில் இது மாதிரி பண்ண முடியல, நான் என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது அவங்க சொன்னாங்க, நீ மணவாள மாமுனிக்கு ஐப்பசி மாதம் மூலத்தில் வந்து நீ அவர் சர்ப்பரூபந்தான், அவருக்கு பண்ணிக்கோ, உடையவருக்கு அதாவது ராமானுஜருக்கு பண்ணிவிடு, அவரும் சர்ப்பரூபம் தான் சொன்னதுனால வீட்டில் பெரியவங்க சொல்கிறத கேட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். பட் இப்போ எனக்கு இந்த பசங்கள்லாம் ஸ்கூல் படிக்கிற ஸ்டேஜெல்லாம் தாண்டி இன்றைக்கி பேரெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜில் சரி ஏன் இதெல்லாம் திரும்ப தொடர்ந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் திரும்ப இப்போது இப்போ சமீப காலத்தில் ஆரம்பித்தேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நிறைய பேருக்கு அந்த மாதிரியான சந்தர்ப்பங்களும் இருக்கும். அதனால் நீங்கள் ஆடி வெள்ளிக்கிழமை புத்துக்கு பால் தெளிக்கிற வழக்கம் இருந்தால் அவசியம் பண்ணுங்கள். இல்லை நான் புதுசாக பண்ண போகிறேன் அப்படிங்கிறவங்க வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நாங்கள் எப்படி பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால், எங்கள் வீட்டில் வந்து பசும்பால், கறந்த பால் இருக்குது இல்லைங்களா, அந்த பசும்பால், பச்சை பால், அதில் கொஞ்சம் பச்சரிசி, கொஞ்சமாக வெல்லம் போட்டு எடுத்துகிட்டு போயிடுவோம். அதுக்கப்புறம் நல்ல ஒரு, இப்போல்லாம் கோவில்கள்லேயே தண்ணி வருது, அப்போல்லாம் கிடையாது. நாங்கள் தண்ணி முதற்கொண்டு ஒரு சிமெண்ட்டு சொம்பில் எடுத்துன்னு போவோம். அரச மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய விநாயகரும் அதை சுற்றி அதோடு இருக்கிற நாக பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க இல்லையா, அதை. ஸோ முதல்ல வந்து அதை சொம்பு தண்ணி விட்டு எல்லாத்தையும் நம்ம அபிஷேகம் பண்ணிவிட்டு ஃபுல்லாக மஞ்சள் பூசுவோம். மஞ்சள் பூசிட்டு அந்த நாகத்துக்கெல்லாம் பொட்டு வைப்போம் குங்குமத்தில். அப்புறம் அரிசி மாவு, அதில் தான் வந்து கோலம் போடுவோம் அந்த இதுக்கு. இப்போ நம்ம வந்து அங்கே நிறையா இருக்கும் சுற்றி. ஸோ எல்லாத்துக்கும் பண்ணணுன்னா முடியாது. ஸோ நாங்கள் செலக்டிவாக எடுத்துப்போம். ஃபஸ்ட்டு பிள்ளையாருக்கு விளக்கேற்றி பிள்ளையாருக்கு எல்லாம் பண்ணிவிட்டு பிள்ளையாருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு தலை நாகம், ஒரு 5 தலை நாகம். இப்போ சில இடங்கள்ல எல்லாமே 5 தலை நாகமாக பிரதிஷ்டை பண்ணியிருப்பா, பரவாயில்ல. ஸோ அந்த மாதிரி இல்லை ரெட்டை நாகம் இப்படி பின்னினா மாதிரி இருக்கும், அந்த மாதிரி நாகத்துக்கும் செய்யலாம். ஸோ அகல் விளக்கு, அதில் நெய் விட்டு விளக்கேற்றுறது, வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய் கண்டிப்பாக உடைத்து அதை ரெண்டாக வச்சு நெய்வேத்தியம் பண்ணுறது, 12 பிரதட்சணம் அந்த அரச மரத்தை வந்து சுற்றி வர்றது. அண்டு நாங்கள்லாம் வந்து அப்போல்லாம் வந்து இந்த நாகத்துக்கே வஸ்திரம் எடுத்துகிட்டு போவோம். 2 ஜாக்கெட்டு பிட்டை எடுத்துகிட்டு போயிட்டு அதை வஸ்திரமும் கட்டி விட்டு பிள்ளையாருக்கும் ஒரு சின்ன துண்டு அந்த பிள்ளையாருக்கும் கட்டி விட்டு இந்த அரிசி அபிஷேகம் பண்ணுறோம் இல்லையா, நம்ம ஃபஸ்ட்டு தண்ணியில் அபிஷேகம் பண்ணுறோம் இல்லையா, அப்புறம் மஞ்சள் ஃபுல்லாக அதை பூசுவோம். பூசிட்டு நாங்கள் என்ன பண்ணுவோம்னா குங்குமம்லாம் வச்சுட்டு அந்த பால், அரிசி, வெல்லம் எல்லாம் இருக்கு இல்லையா, பச்சை பால், அதை வந்து நல்லா கரைச்சி அதை கையால் எடுத்து எடுத்து இந்த நாகத்தின் மேலே எல்லாம் விட்டுட்டு பிள்ளையாருக்கும் கொஞ்சம் ஒரு பாதத்தில் வந்து அதை விட்டுட்டு அப்புறம் சுற்றி இருக்கிற அந்த அரச மரத்தை சுற்றி இருக்கிற இதில் விட்டுட்டு அந்த மண்ணிலே வந்து அந்த மிச்சத்தை வந்து கொட்டிடுவோம். அப்புறம் ஆலம் கரைப்போம். கரைச்சி 12 பிரதட்சணம் பண்ணுவோம். அப்போல்லாம் எங்கள் பாட்டியெல்லாம் சொல்லுவாங்க, நல்ல கணவர் வரணும்னு வேண்டிக்கோ, நல்லா வந்து பசங்க பிறக்கணும்னு வேண்டிக்கோ அப்படின்னு. அப்போல்லாம் 6ஆம் கிளாஸ் 7ஆம் கிளாஸில் அதெல்லாம் என்னன்னு கூட தெரியாது. பட் ஒருவேளைங்க நாங்கள்லாம் அது பண்ணதுனால தான் இன்றைக்கி ஒரு 35 வருஷம் கல்யாண லைஃப்பில் எத்தனையோ கஷ்டங்கள் பார்த்தா கூட ஒரு கணவனை பிரியாத ஒரு உறவை இறைவன் கொடுத்துருக்கலாம். நல்ல குழந்தைங்க, என்னதான் ஆரோக்கியத்தில் நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாளிச்சுட்டு போகிற அளவுக்கு அந்த அந்த அன்னைக்கு பண்ணது தானோ என்னவோ அப்படின்னு நான் இன்றைக்கெல்லாம் வந்து நினச்சிப்பேன். பட் இன்றைக்கி ஸ்கூல் பசங்க எத்தனை பேர் அதை போய் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. வீட்டில் பெண் குழந்தைங்க இருந்தால், ஏன்னா இப்போ நிறைய என்னோடய கிளைண்ட்ஸ் வரவங்க சொல்லுவாங்க, கோயிலுக்கே வரமாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு அது மேலே நம்பிக்கையே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள்லாம் கூப்பிட்டாங்க, கண்மூடித்தனமாக போனோம், அவங்க சொன்னதை செஞ்சோம், நல்லா தான் இருக்கும். அதனால் இன்றைக்கி இருக்கிற குழந்தைங்க கேள்விகள் கேட்குறாங்க, அப்பா அம்மாட்ட எதுக்கு நாங்கள் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிற்காலத்தில் நம்மளுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும், நம்ம ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், நமக்கு நல்ல ஆரோக்கியமான சந்ததிகள், நல்ல குழந்தைகள்லாம் பிறக்கணுங்கிறதுக்காகத்தான் அந்த காலத்தில் இதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ ஆடி வெள்ளிக்கிழமை புத்துக்கு பால் தெளிக்கிறத நீங்கள் வழக்கமாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பூஜை பண்ணுங்கள். முதல் வெள்ளிக்கிழமை, மூன்றாவது வெள்ளிக்கிழமை, ஐந்தாவது வெள்ளிக்கிழமை, இதில் தான் வந்து நம்ம பண்ணணும். ஸோ இது முதல் வெள்ளிக்கிழமை குழந்தை இல்லாதவர்கள் கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு பிரார்த்தனையை நீங்கள் செய்யலாம். ஸோ செய்யக்கூடாது என்ன அப்படின்னு சொல்லியும் அந்த கேள்வியில் வந்து இருக்குது. செய்யக்கூடாதது அப்படின்னா இந்த புத்துக்கு பால் தெளிக்கிறதாக இருந்தால் விரதம் இருக்கணும், நைட் வந்து வெறும் தரையில் படுக்கணும், அண்டு டிஃபன் தான் சாப்பிடணும், அரிசி உணவு சாப்பிடக்கூடாது. ஸோ இதுதான் இந்த புத்துக்கு பால் தெளிக்கிறதாக இருந்தால் இதையெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இல்லை எனக்கு இந்த வழக்கம் இல்லை, நான் சும்மா போய் சாமி கும்பிட்டுட்டு வரேன் அப்படின்னா ஒரு அம்மன் ஆலயத்துக்கு போயிட்டு பசும்பால் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிடுங்க. அண்ட் இந்த முதல் வெள்ளிக்கிழமை என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னால், வெள்ளிக்கிழமை பொதுவாக மங்களகரமான ஒரு நாள். வெள்ளிக்கிழமையில் கடன் வாங்குறதோ கடன் கொடுக்கறதோ பண்ணாதீங்க. வெண்மை நிற பொருட்கள் எதையும் அன்னைக்கு கடனாக கொடுக்க வேண்டாம். என்ன நேயர்களே, இந்த பதிவு நிறைய பேர் இது வந்து தெரிஞ்சிருக்கலாம், இதை மாதிரி நீங்கள் செஞ்சுருக்கலாம். இருந்தாலும் தெரியாதவர்களுக்கு இதை நீங்கள் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.